வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. நம்ம YouTube channel Kovilpatti Ganesh YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு முக்கியமான பதிவு போடும் போதும் அது உங்களுக்கு தகவல் வந்து சேரும் நேரடியாக. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஏப்ரல் மேல வந்து அதிகமாக மகாராஷ்டிராவில் லாத்தூர்லேருந்து சோயா, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து நாமக்கலுக்கு கோழி பண்ணைக்கு வந்து கோழி தீவனத்துக்கு வரும். இந்த வரக்கூடிய ஒரு வியாபாரத்துக்கு பலிகடாவாக லாரி ஓட்டுநர்கள், லாரி உரிமையாளர்கள் வந்து ஆகிறோம். அதாவது ரெண்டு பேர் இதை வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. ஒரு கன்சைனி கன்சைனருக்கு வரக்கூடிய இடத்துல ரெண்டு மீடியேட்டர், இன்டர்மீடியேட்டர், புரோக்கர் இருப்பாங்க. இவங்களோட ஒரு கிலோ விலையில பத்து காசு டு ஐம்பது காசு வியாபாரம் ஃப்ளக்சுவேஷன் நடந்துச்சு அப்படின்னா அந்த லாபம் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய வண்டியில் எடை நூற்றம்பதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா நாங்கள் கட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பதினஞ்சாந்தேதி சங்ககிரியை சேர்ந்த வண்டி லாத்தூர்லேருந்து ஏற்றி பதினஞ்சாந்தேதி நாமக்கல் வருது. இந்த நாமக்கல் வர்ற வண்டியில் இருக்கக்கூடிய மொத்த எடை நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபது. இது வந்து லாத்தூரில் எடை போடும் போது ஸோ மெட்டீரியலோட எடை இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி அறுபது இருக்குது. ஸோ இதை வந்து வாங்கக்கூடிய நபர் ஒரு புரோக்கர், அவர் வந்து பெங்களூரை சேர்ந்தவர். இந்த பெங்களூரில் சேர்ந்தவர் வந்து நாமக்கல்ல இன்னார்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, அவங்க எங்கே போய் இறக்கணுங்கிறத சொல்லுவாங்க அப்படிங்கும்போது அவங்க கொடுத்த நம்பர் குறிப்பிட்ட ஒரு வேபிரிட்ஜில் வந்து எடை போடுங்க, எடை போட்டுட்டு கம்பெனிக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வேபிரிட்ஜ் அவங்க சொன்ன வேபிரிட்ஜில் போய் அந்த லாரி டிரைவர், அவர் பேர் இளங்கோ, அவர் போய் எடை போடும்போது லாத்தூரில் எடை போட்டதுக்கும் மொத்த எடைக்கும் இங்கே மொத்த எடை போடுறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி சொச்சம் கிலோ வந்து வித்தியாசம் வருது. இந்த சந்தேகத்தை விடிய காலையில் ஒரு ஆறரை மணிக்கு E-VAHAN SEVAI குழு டீமுக்கு கால் பண்ணி கேட்கும் போது அவங்க சொன்ன ஒரு விஷயம், இன்னும் ஒரு நாலு எடை மிஷினில் வந்து அங்கே எடை போடுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியேஷனில் இருக்கக்கூடிய எடை போடுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனையும் அவங்களும் கொண்டு போய் கம்பெனியில் லோடை இறக்காமல் மூணு எடை மிஷினில் போய் எடை போடுறாங்க. அங்கே தேவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எடை மிஷின்லேயும் தமிழ்நாடு அசோசியேஷன் மூலியமாக வச்சுருக்கக்கூடிய கோழி பண்ணக்காரங்க வச்சுருக்கக்கூடிய அசோசியேஷன் வே பிரிட்ஜ்லேயும் போய் எடை போடுறாங்க. ஸோ இந்த தேவ்லேயும் அசோசியேஷன் வச்சுருக்கக்கூடிய எடை மிஷின்லேயும் வெறும் இருபத்தஞ்சி கிலோ வித்தியாசம். அதாவது நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பது, நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி அஞ்சு, இவ்வளோ தான். ஆனால் இவங்க வாங்கக்கூடிய நபர் சொன்ன இடத்துல நாற்பத்தி ரெண்டு அறுபது, நாற்பத்தி ரெண்டு முப்பது, இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ இவங்க வந்து வெளியே சொன்ன எடை மிஷின், அதாவது அந்த புரோக்கர் சொன்னக்கூடிய எடை மேடையில் போய் எடை போட்டாலும் அந்த வண்டி திருப்பி கம்பெனிக்குள்ளே கோழி பண்ண கம்பெனிக்குள்ளே இறக்குற எடை மேடையில் போய் எடை போட்டாலும் வெறும் முப்பது கிலோ வித்தியாசத்தை தான் காட்டுது.
அப்போ அவங்க சொன்னது, நீங்கள் ஏற்றிட்டு வந்த எடை வந்து நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபது. ஸோ நூற்றம்பது கிலோவுக்கு மேலே உங்களுக்கு ஷார்ட்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கிலோவுக்கு ஐம்பது ரூபா நாங்கள் கட் பண்ணுவோம் அப்படின்னு. அதே நேரத்தில் நூற்றம்பது கிலோ இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஷார்ட்டேஜ் ஆகாத மாதிரி இருந்தது. கிலோ ஐம்பது ரூபானா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா லாரியோட வாடகையில் கட் பண்ணி கொடுப்போம்னு சொல்லும்போது இவங்க E-VAHAN சேவை கூப்பிட்டு இந்த புகாரை கொடுத்தாங்க. இந்த தகவலை கொடுக்கும்போது நாங்கள் இந்த லோடை நீங்கள் இறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு பார்ட்டி யார், யாருக்கு இது மாறி இருக்குன்னு சொல்லும் போது இது வந்து பெங்களூரில் சேர்ந்த எக்ஸ்ஒய்செட் ஒரு பர்சனோட லோடு, அது வந்து இங்கே மாறுது அப்படின்னு சொல்லும் போது federation of Karnataka president Naveen Reddy அவங்களுக்கு வந்து நாங்கள் கால் பண்ணி பேசினோம். இந்த நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்கள்ட்ட சொல்லும் போது பார்ட்டியோட பேர் நம்பரை கேட்டாங்க. அதே சமயம் இங்கே எந்த பார்ட்டிக்கு நாமக்கல்லில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருவர்கிட்டையும் வந்து வாங்கக்கூடிய பார்ட்டி யார் வாடகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெங்களூர்காருக்கு கூப்பிட்டு எச்சரிக்கையை கொடுத்த அடிப்படையில் இங்கே என்ன ஷார்ட்டேஜ் ஆச்சோ அந்த முந்நூறு கிலோ ஷார்ட்டேஜுக்கு எந்த விதமான பணமும் பிடிக்காமல் அந்த வண்டி வாடகை வண்டிக்காரங்களுக்கு முழு வாடகையை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இதை ஏன் நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எப்பயுமே ஒரு பொருளை ஏற்றிட்டு வந்து நம்ம லாரி ஓட்டுநர்களுக்கு டவுட்டாக இருக்குது, எடை போடும் போது அதில் எடை வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாலே இமிடியேட்டாக அங்கே இருக்கக்கூடிய அசோசியேஷனோட வேமெண்ட் எதுன்னு பார்த்து அங்கே போய் நீங்கள் எடை போடுங்க. பக்கத்தில் இன்னொரு ஒரு வேமெண்ட்லேயும் போய் எடை போடுங்க. கடைசியாக வந்து நீங்கள் இறக்கக்கூடிய இடத்துலையும் வேமெண்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இரநூறுவா, ஒரு நூற்றி எண்பது ரூபா, ஒரு முந்நூறுரூவா எடை மிஷினுக்கு செலவு பண்ணதுக்கு மேலே இவங்க வந்து ஷார்ட்டேஜுக்கு பிடிக்கிறாங்க. ஸோ அதனால் இப்படி ஒரு வேல்யூவான குட்ஸை நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு எடைக்கு இரு எடை நீங்கள் போட்டு கிராஸ் செக் பண்ணிகிட்டே சரக்கு இறக்குங்க. ஏன்னா அதில் ஏற்றி வரக்கூடிய பை ஐநூறோ ஐநூற்றம்பதோ அறநூறு பையோ சரியாக இருந்தாலும் எடை குறைஞ்சிச்சின்னா அதுக்கும் லாரி உரிமையாளருக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. சீல் வச்சு தச்சு கொடுத்து பை வரும்போது பை டேமேஜ் ஆகிருக்கு, அந்த பை டேமேஜ் இல்லை, டேமேஜாக இருந்துச்சு அப்படிங்கும் போது ஏதோ ஒரு விஷயத்த சொன்னால் பரவாயில்ல. எல்லா பையுமே சரியாக இருக்குது, ஆனால் எடை குறையுது, அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரி உரிமையாளர்கிட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயை வாங்குறது அவங்களோட பிஸ்னஸோட லாப நோக்கில் தான் இது பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு இனிமேல் எடை போடும் போது ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் எடையை மறு செக்கப் பண்ணிவிட்டு உங்களோட சரக்கை இறக்குங்க. அதே நேரம் federation of Karnataka president Naveen Reddy sir அவங்களோட டீமுக்கும் இந்த E-VAHAN சேவை மூலயமா நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.